ஓசூர் அருகே பாரதிய ஜனதா கட்சியின் கெலமங்கலம் மேற்கு ஒன்றிய நிர்வாகிகள் சார்பில் பாஜக மூத்த நிர்வாகிக்கு வீல் சேர் மற்றும் நிதி உதவி வழங்குதல். கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் தேன்கனிக்கோட்டை வட்டத்திற்குட்பட்ட கெலமங்கலத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் ஒன்றிய தலைவர் ராஜேஷ்குமார் தலைமையில் மூத்த பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகி உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் வீட்டில் பல நாட்களாக அவதிப்பட்டு வந்துள்ளார். பொருளாதார நித்தியமாக மிகவும் சிரமப்பட்டு வந்த இந்த நிலையில் இதனை அறிந்த கெலமங்கலம் மேற்கு ஒன்றிய தலைவர் ராஜேஷ்குமார் மூத்த நிர்வாகி மது அவர்களுக்கு நிதி உதவி ஓசூர் ரோட்டரி கிளப் சார்பில் வீல் சேர் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் கெலமங்கலம் ஒன்றியத்திற்குட்பட்ட சுல்தான்பேட்டை பெட்ரோல் பங்க் உரிமையாளர் ரூபா விஸ்வநாத் கலந்து கொண்டு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு அவர்கள் கைகளில் முடிந்த அளவிற்கு மூத்த நிர்வாகிக்கு பணமோ பொருளுதவியோ வழங்கினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.